பெண் ஒருவர் கடலில் குளித்தபோது மூழ்கி பலியான சம்பவத்தில் அவர் கொலை செய்யப்பட்டது தெரிய வந்திருக்கிறது. கணவனே கொலை செய்த சம்பவத்தின் பின்னணி என்ன?
கடலூர் அருகே உள்ள பச்சையாங்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் ராமநாதன் கார்த்திகா தம்பதி. கார்த்திகா கடந்த மே மாதம் பதினைந்தாம் தேதி பரங்கிப்பேட்டை அருகே உள்ள சாமியார்பேட்டை கிராமத்தில் தனது குடும்பத்தினருடன் கடலில் குளித்துக் கொண்டிருந்தார். அப்போது தண்ணீரில் மூழ்கி கார்த்திகா பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து அவரது கணவர் ராமநாதன் அளித்த புகாரின் பேரில் புதுச்சத்திரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். போலீசாரின் பல்வேறு கட்ட தொடர் விசாரணையில் கடலில் மூழ்கி உயிரிழந்த கார்த்திகா கொலை செய்யப்பட்டதாக தெரிய வந்தது. இதையடுத்து அவரது கணவர் ராமநாதனை பிடித்து புதுச்சத்திரம் போலீசார் விசாரணை நடத்த அவர் தனது மனைவியை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டார். ராமநாதன் தன் மனைவியின் நடத்தையில் சந்தேகம் அடைந்துள்ளார். மேலும் சுய உதவிக் குழுக்களில் கார்த்திகா அதிக அளவில் கடன் பெற்று கடனை திருப்பி செலுத்தாததால் மகளிர் குழுவினர் வீட்டுக்கு வந்து பணத்தை கேட்டதாகவும் அதனால் ராமநாதன் கடும் கோபத்தில் இருந்ததாகவும் தெரிகிறது. இந்த நிலையில் சம்பவத்தன்று கார்த்திகா தனது கணவர் ராமநாதன் மற்றும் குடும்பத்தினருடன் சாமியார்பேட்டை கடலில் குளித்துள்ளார். அப்போது ராமநாதன் கார்த்திகாவை தண்ணீருக்குள்ளேயே கீழே தள்ளி அவரது முகத்தில் காலை வைத்து பலமாக அழுத்தி கொலை செய்திருப்பது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட ராமநாதன் கடந்த சில மாதங்களாக தலைமறைவாக இருந்ததால் ராமநாதன் மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் ராமநாதனை தேடி கண்டுபிடித்து விசாரித்த போது கொலை விவரங்கள் அனைத்தும் தெரிய வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ராமநாதனை கைது செய்த புதுச்சத்திரம் போலீசார் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட விபத்து வழக்கை கொலை வழக்காக மாற்றி அவரை சிறையில் அடைத்தனர்.